வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்னுடைய சமையலறையில் சுவையான ஆரோக்கியமான கேழ்வரகு வேர்க்கடலை வெல்லம் சேர்த்து ஒரு இனிப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
கேழ்வரகு மாவு ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. இது வந்து வெயிட் வைஸ் வந்து டூ ஃபார்ட்டி கிராம்ஸ் இருக்குது. இப்போ அந்த மாவோட ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து ஒரு இரநூறுலேருந்து ஒரு இரநூத்தி பத்து எம்எல் இருக்கும் தண்ணி சேர்த்து நான் வந்து பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து தோசைக்கல்லில் அடை மாதிரி தட்டி எடுத்துக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க.
மாவு பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலகுவாக இருக்கிற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். அந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிட்டு நம்ம வந்து தோசைக்கல்லில் தட்டி எடுக்க போகிறோம், அடை தட்டி எடுக்கிற மாதிரி. இது உங்களுக்கு தட்டுறதுக்கு சில சமயம் சரியாக வரலன்னா நீங்கள் தண்ணி தொட்டு அதை வந்து நீங்கள் தட்டலாம். எனக்கு வந்து இன்றைக்கி கேமராமேன் இல்லாததுனால நான் அதை வந்து செஞ்சு காட்ட முடியல. நான் வந்து உங்களுக்கு அடை தட்டி எடுத்து காட்டிடுறேன்.
இது மாதிரி நான் தட்டி விட்டுருக்கேன். தட்டிட்டு நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கங்க. இது வெந்த பிறகு திருப்பி விட்டு திரும்ப வெந்த பிறகு எடுத்துக்கலாம். ரொம்ப கருகிட வேணாம், நல்லா வெந்த பிறகு எடுக்கலாம்.
இப்போ நம்ம அந்த கேழ்வரகு அடை தட்டி முடிச்சாச்சு. இது வந்து உங்களுக்கு பர்ஃபெக்ட் ஷேப்பில் இருக்கணும், உங்களுக்கு சூப்பராக செய்ய தெரியணும், அடை தட்ட தெரியணும் அப்படின்னெல்லாம் தேவை கிடையாது. ஏதாவது ஒரு ஷேப்பில் நீங்கள் வந்து தட்டி அதை நல்லா வந்து சுட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கணும், அவ்வளோதான். நல்லா வெந்திருக்கணும், கருகிடக்கூடாது. ஏன்னா இது வந்து நமக்கு ஃபைனல் ப்ராடக்ட் கிடையாது. இதை வந்து நம்ம அரைச்சி உருண்டை செய்ய போகிறோம். இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸ்டவ்வை நான் நிறுத்திட்டு அந்த கல்லுலேயே எல்லா அடையையும் போட்டு வச்சுட்டேன். அப்படியே இருக்கட்டும், நல்லா ஆறட்டும். ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம வந்து இதை வந்து பொடி பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த ரொட்டியை நல்லா சின்ன சின்ன துண்டாக பிச்சு போட்டுட்டு இதை வந்து நம்ம பிளெண்டரில் போட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து இந்த கேழ்வரகு அடையை மட்டும் நான் வந்து அரைச்சிருக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். நம்ம அந்த வீட் ரவா, கிராக்டு வீட் ரவா இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது கூட வந்து ரெண்டு கப்பு வந்து வறுத்த வேர்க்கடலை தோல் எடுத்துட்டு இதை வந்து அரைச்சி சேர்த்துக்க போகிறேன். இதே மாதிரி பொடி பண்ணி சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வந்து கடலை வந்து உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு கப்பு போடலாம். எனக்கு வந்து கடலை ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் வந்து ரெண்டு கப்பு போட்டிருக்கேன். ரெண்டு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு கடலை போட்டிருக்கேன். இப்போ இதையும் அரைச்சி நான் இதோட சேர்த்துக்கிறேன்.
கடலையை பொடி பண்ணி சேர்த்துட்டேன். இப்போ வெல்லம் வந்து பொடி பண்ணி சேர்க்க போகிறேன். இது வந்து ஒரு முந்நூறு கிராமு அச்சு வெல்லம். இது வந்து அச்சு வெல்லம் வந்து என்னென்னா எட்டு அச்சு வெல்லம் எடுத்துருக்கிறேன். வெயிட் வந்து முந்நூறு கிராம். இதையும் வந்து பொடி பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். வெல்லத்தை வந்து கொஞ்சம் கல் வச்சு இல்லை அம்மி கல்லில் அந்த மாதிரி கொஞ்சம் உடச்சிட்டு அப்புறமா வந்து பிளெண்டரில் போடுங்க.
இது எல்லாத்தையும் கலந்து நம்ம திரும்ப ஒரு தடவை பிளெண்டரில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா உருண்டை பிடிக்கிறப்ப வந்து நமக்கு அது ரொம்ப சுலபமாக இருக்கும்.
நல்லா வாசனைக்கு ஒரு டீஸ்பூன் வந்து நான் ஏலக்காய் பொடியும் வந்து தூவியிருக்கேன். இதையும் சேர்த்து நான் இப்போ அரைக்க போகிறேன் இன்னொரு தடவை. நீங்கள் ரெண்டாவது தடவை வந்து எல்லாத்தையும் கலந்து மிக்சியில் போடுறப்ப, பிளெண்டரில் போடுறப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிடுங்க. ஏன்னா வந்து இதில் எண்ணெய் பதம் நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பிளெண்டர் வந்து ஒழுங்காக சுத்தாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எல்லாத்தையும் கலந்துக்கங்க. உங்களுக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல வீடியோவில். நல்லா எண்ணெய் பதத்தோட ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டிகிட்டு இருக்குது. ஒரு மாதிரி புட்டு உங்களுக்கு வந்து அந்த பதத்தில் இருக்குது. இப்போ இது வந்து நமக்கு ஈஸியாக வந்து நம்மளால் வந்து பிடிக்க முடியும். இங்கே பாருங்கள், நான் ஒன்றும் ப்ரெஷரே கொடுக்கல, அழகாக உருண்டை வந்து உருட்ட முடியுது. இந்த மாதிரி நீங்கள் உருண்டை வந்து உருட்டி வச்சுக்கலாம். இன்கேஸ் வந்து உங்களுக்கு இந்த கடலையில் வந்து எண்ணெய் பதம் ஜாஸ்தி இல்லை அப்படின்னீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த உருண்டை பிடிக்க வரலை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக நெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் உருண்டையாக பிடிச்சி உங்கள்கிட்ட காட்டுறேன்.
ரொம்ப ரொம்ப சுவையான கேழ்வரகு வேர்க்கடலை உருண்டை வந்து தயாராகிருச்சு. இந்த உருண்டை வந்து நான் இப்போ தான் வந்து சமீபத்தில் வந்து நான் வந்து இதை சாப்பிட்டேன். ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் கிறிஸ்மஸ் சமயத்தில் தேனிக்காரவங்க அவங்க வீட்டில் வந்து செஞ்சுருந்தாங்க. ரொம்ப பிடிச்சி போய் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு உருண்டை ஒரு ரெண்டு நாளில் நான் சாப்பிட்டு முடிச்சிருப்பேன். இது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு லேசாக வந்து மைக்ரோவேவில் ஹீட் பண்ணி நீங்கள் வந்து இதை சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக உங்களால் வந்து செய்ய முடியும். சுவையாக இருக்குது. இது வந்து நீங்கள் இந்த மாதிரி அடை செய்யாமல் ராகி மாவுலையும் வந்து நீங்கள் செய்யலாம். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தொண்டையில் வந்து அடைக்கிற மாதிரி இருக்கும் சாப்பிட்றப்ப, இல்லைனா வந்து பொல பொலன்னு உதிர்ந்து போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து என்னென்னா இதனுடைய டெக்ஸ்சர் வந்து உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ஜாய். Thanks for வாட்சிங். உங்களுக்கு ரெண்டு கப்புக்கு வந்து இருபத்தி நாலு உருண்டை வந்திருக்குது. எண்ணி பார்த்து மூணு உருண்டை காணாமேன்னு பார்க்காதீங்க. மூணு உருண்டையை சாமிக்கு கொண்டு போய் வச்சுட்டேன். வாயில் டேஸ்ட் பார்க்காம செய்கிற எந்த பதார்த்தமாக இருந்தாலும் கொண்டு போய் சாமிக்கு வச்சுருவேன் முதல்ல. அதை சொல்லி கொடுத்தது என்னோடய ஃப்ரெண்டு.